உங்க பேர் என்னது?
சீதாலட்சுமி.
சீதாலட்சுமி.
ம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
மேலப்பாளையம்.
சரி, பேருக்கு ஏற்ற மாதிரி கியூட்டா இருக்கீங்களா? ஓகே, சினிமா பார்ப்பீங்களா?
ஆ, லைட்டா.
லைட்டா பாப்ப லைட்டான இப்படி ஆட் மட்டும் பார்ப்பீங்களா, இல்ல இன்ட்ரோ மட்டும் பார்ப்பீங்களா?
ஆ, இல்ல இல்ல, ஒன்று ரெண்டு movie பார்ப்பேன்.
ஒன்னு ரெண்டு movie. கடைசியா என்ன படம் பார்த்தீங்க?
ஈஸியா தெரியலையே, ஞாபகம் இல்லையே.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
ஞாபகம் இல்லையா?
ஆமா.
ஏன் இப்ப ரீசெண்டா வீட்டுல வரும்போதோ வீட்டுல இருந்து ஏதோ ஒரு படம் பார்த்துருப்பீங்களா?
தெரியலையே.
ஞாபகம் இல்லையா? எனக்கு தெ- தெரியாதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க தயவு செய்து. இதானே தள்ளி வாங்க.
அப்படிலாம் இல்லை, தெரியும்.
ஒரே இடத்துல இருந்தாதான் நாங்க வீடியோ ஆடிட்டுலாம் இருக்க மாட்டோம். சரியா? ஒரே இடத்துல இருங்க.
கில்லி movie.
கில்லி movie பாத்தீங்களா?
ம்.
ஏன் இங்க உங்களுக்கு விஜய் அப்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யாரு?
எனக்கு பிடிச்ச ஆக்டர் விஜய்.
விஜய் தான். விஜய் தான் எப்பவுமே. ஸோ பிடிச்ச ஹீரோயின் யாரு?
ஹீரோயின் சமந்தா.
சமந்தா. ஆ, விஜய், சமந்தா. ஸோ இப்போ கொஸ்டின் அப்படியே வச்சுக்கலாமா, இல்லை வேற கொஸ்டின் கேட்டுக்கலாமா?
ஆ. எதுனா
எதுனாலும் ஓகே. நான் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன்.
ஆ, ஒன்றும் தெரியாது எதுனாலுமே.
ஒன்றும் தெரியாதா? பகத் பாசில் தெரியுமா?
ஆ, தெரியும்.
தெரியுமா தெரியாதா?
ஆ, தெரியும்.
பகத் பாசில் பத்தி வேற என்ன தெரியும்? அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும்?
ஜெயிலர் வருவாங்க.
ஆ, ஜெயிலர்ல ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கு கொஸ்டின் என்னன்னா, இந்த கேமுக்குள்ள போகிறதுனால கேமுக்கு ரூல் சொல்லிடுவோம். நாங்கள் எப்பவுமே எல்லாருக்கும் பத்து செகண்ட் தான் கேமே கொடுப்போம். நீங்க சீதாலட்சுமி பார்க்கறதுக்கு கியூட்டா இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து இருபது செகண்ட் டைம் தரோம். சரியா? டைமர் ஆன் பண்ணிக்கலாம். நான் கூகுளில் சர்ச் பண்றீங்களா? அதாவது பகத் ஃபாசில் நடிச்ச ஒரு நாலு படத்தோட பேரு. Time start now.
Jailer.
Jailer.
ஆ, Fahadh Faasil நடித்த நாலு படம். பகத்
நீங்க ஆன்சர் சொல்லுங்க.
ஜெயிலர் வேற தெ-
வேற நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப கூட ஹிட் ஆச்சு. பதினாறு செகண்ட், பதினஞ்சு.
தெரியல.
டைம் அப். தெரியல. கம்மியா கொடுக்கமா? கூகுள்ல தேடுறதுக்கு லேட் ஆகுமா?
நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு கொஸ்டினே காதுல.
உங்களுக்கு கேட்டுச்சு. உங்களுக்கு கேட்டுச்சா?